வணக்கம் என் அன்பான நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது வாழ்க்கையை எப்படி வெற்றிகரமாக வாழ்வது என்ற மிக முக்கியமான விஷயம். வாழ்க்கை என்பது ஒரு பயணம்தான். ஆனால் இந்த பயணத்தில் வெற்றி பெற வேண்டுமா? முதலில் நம்மை நாமே நம்ப வேண்டும். நாம் பலரிடம் கேட்டிருப்போம், உனக்கு அது முடியாது, அது உன் அளவுக்கு கிடையாது, விட்டுவிடு, நேரம் விரயமாகும் என்று. ஆனால் அந்தச் சத்தங்களை நாம் எப்போது சற்று ஒதுக்கி வைக்கிறோமோ அன்றே நாம் வாழ்க்கையின் உண்மையான பாதையை காண ஆரம்பிக்கிறோம். உலகம் இல்லை என்று சொன்னாலும் உங்கள் உள்ளம் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். நண்பர்களே, நினைவில் வையுங்கள், முதல் எதிரி எங்கே இருக்கிறான் தெரியுமா? நம் மனதில்தான். அந்த மனதை வென்றுவிட்டோம் என்றால் உலகமே நம்முடையது. தோல்வி என்பது நிறைவு அல்ல, அது ஒரு ஆரம்பம். நாம் இன்று செய்யும் சிறிய முயற்சிகள் நாளை நம் வெற்றியை உருவாக்கும். ஒரே நாளில் வெற்றி பெற முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்தால் வெற்றியை கட்டாயம் பெற முடியும். பயம் என்று வரும்போது நாம் இரண்டு விஷயங்களை செய்யலாம். ஒரு விதமாக பயந்து ஓடலாம், இல்லையெனில் பயத்தை பார்த்து நின்று சிரிக்கலாம். நாம் சிரித்தால் பயம் நமக்கு முன்பு விழும். நீங்கள் உங்கள் கனவுகளை நம்புகிறீர்களா? அவை எதுவாக இருந்தாலும், எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், உங்கள் நம்பிக்கையை அதைவிட பெரியதாக வளர்க்க வேண்டும். கனவுகள் பாருங்கள், ஆனால் விழித்த கண்களால் காணுங்கள். சில நாட்கள் சோர்வாக இருக்கும், சில நாட்கள் தோல்வி வரலாம். ஆனால் நினைவில் வையுங்கள், சோர்வு என்பது ஓர் இடைவேளை. அதை முடிவாக நினைக்காதீர்கள். நமக்குள்ளே ஒரு தீ இருக்கிறது. அந்த தீயை நாம் ஆற்றாமல் விட்டுவிட்டால் அது அழிவடையும். ஆனால் ஒவ்வொரு நாளும் அதில் காற்றூட்டி வளர்த்தால் அது உலகத்தையே வெளிச்சமாக்கும். உங்கள் உள்ளத்தின் தீயை உயிருடன் வைத்திருங்கள். அது ஒரு நாள் உலகத்தை ஒளிர செய்யும். நண்பர்களே, நினைவில் வையுங்கள், பிறர் நமக்காக வாழ மாட்டார்கள். நம்மே நம் வாழ்க்கையை கட்டமைக்க வேண்டும். பிறர் நமக்காக கனவு காண மாட்டார்கள். நம்மே நம்முடைய கனவுகளை உண்டாக்க வேண்டும். பிறர் நமக்காக முயற்சி செய்ய மாட்டார்கள். நம்மே களத்தில் இறக்கணும். வாழ்க்கை என்பது ஒரு களமில்லை, அது ஒரு போர். போரில் நாம் போராடினால்தான் வெற்றி நமக்கு கிடைக்கும். முடிவில் ஒரு மந்திர வார்த்தை: நம்பு, முயல், வெல். தினமும் மனதில் கூறிக்கொள்ளுங்கள். உலகம் உங்கள் எதிரியாக இருந்தாலும் உங்கள் நம்பிக்கை உங்கள் சகாப்தமாக அமையும். நன்றி நண்பர்களே. வாழ்க உங்கள் கனவுகள், வாழ்க உங்கள் முயற்சி, வாழ்க உங்கள் வெற்றி. இது போன்ற வீடியோகளை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.
Hi hello viewers, this video sponsor by buymote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் கேரு, அதுக்கப்புறம் கிராசரிஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல கிடைக்கிது. அது இல்லாமல் இவங்ககிட்ட டோர் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.